கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தையை சொல்ல சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்வி மானின் நாவை தந்தருளினார், காலைதோறும் என்னை அவர் எழுப்புகிறார் என்று வசனம் எழுதுகிறது. என் நம்ம பார்த்தாச்சுன்னா நீதிமொழியிலே வசனம் இவ்விதம் இவ்விதமாக சொல்லுகிறது. இளைப்பிழந்தவனுக்கு ஏற்ற சமயத்தில் இளைப்பிழந்தவனுக்கு ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொல் பராணிக்கு சமானம் என்று நீதிமொழியிலே வசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற உங்கள் எல்லாருக்கும் கிருபா, புதிய கிருபைகளை நான் கொடுக்கிறேன் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பழைய வேளை நம்ம காலையில எழும்பி பரிசுத்தாவினாலே அந்நிய பாஷையிலே நம்ம ஜெபிக்கும் போது பழைய பழக்க வழக்கங்களை அதை அந்த பழைய வழக்க பழைய வார்த்தைகளை அல்லது பழைய வழக்க நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்ம ஆலோசனை பண்ணுகிறது, நம்ம நினைக்கிறது, இந்த பழைய எல்லா பழைய பல பல பழைய பழக்க வழக்கங்களை இந்த கிருப தகர்த்தெழுகிறது. பலிபீட மாதிரி, ஒரு அக்கினி மாதிரி, ஒரு எரிகிற அக்கினி மாதிரி. எரிகிற அக்கினி என்ன செய்யும்னா, எந்த இரும்பை போட்டாலும் அல்லது வெள்ளியை போட்டாலும் அல்லது தங்கத்தை போட்டாலும் அது கருகச் செய்கிறது, அது அதை எரித்து போடுகிறது, அதை சாம்பலாக மாற்றுகிறது. அதுதான் நமக்கு காலையிலே கர்த்தர் கொடுத்த கிருபை. இப்பழையது எல்லா எந்த ஒரு பழக்க வழக்கங்களும் பழைய தாத்தா முத்தாக்கள், அதாவது நமக்கு பின்னாடி செய்த தாத்தா பாட்டி அந்த காலங்கள் நடக்கிற நடந்த கொஞ்சம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, தோஷம், சாபம், பாபத்தினால் வந்த சாபங்கள், இதெல்லாம் நம்மளை ஆட்கொள்ளாதபடி இந்த காலையில எழும்பி நம்ம ஜெபிக்கிற அந்நிய பாஷை ஜெபமானது நமக்கு அதை தகர்த்து போட்டு, அதை எரித்து போட்டு, அதை நொறுக்கி போட்டு புதிய காரியங்களை செய்யும்படி, புதிய காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்யும்படி இந்த அந்நிய பாஷை வழி வைக்கிறது, வழி திறக்கிறது. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு நான் கூட அப்படிதான் இருந்துட்டு இருந்தேன். பாருங்க, நிறைய பேர் எதுக்கு இந்த காலையிலே எழும்பு எழும்பி ஜெபி தான் கர்த்தர் கேட்பாரா? என்ன காலையில எழும்பி அந்நிய பாஷையில ஜெபம் தான் கர்த்தர் கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. எல்லா ஹாஸ்டல்ல பார்த்தாச்சுன்னா பிள்ளைகளுக்கு இது ஒரு ரூல்ஸாக, இது ஒரு சட்டமாக கண்டிப்பா காலையில எழும்ப வேண்டும். கிறிஸ்டியன்ஸ் ஹாஸ்டல்ல காலையில எழும்பி ஜெபிக்க வேண்டும், திருப்பி படிக்க வேண்டும் அனி அப்படி சட்டம் போடுவாங்க. நாம் படித்த ஆர்ஃபனேஜ் ஹோமில் கூட அதே சட்டம், அதே பழக்க வழக்கங்கள் அது. ஆனா எங்களுடைய பின்னாடி எங்க தாத்தா எங்க பாட்டி, அந்த பின்னாடி இருக்கிற பாட்ட தாத்தா பாட்டிங்க அவங்க செய்த அந்த தோஷங்கள், அந்த பாவ சாபங்கள், பாபத்தினாலே சாபத்தினாலே வந்த தோஷங்கள், பாபங்கள், சாபங்கள் கிரியை செய்யக்கொண்டா பின்னாடி அப்பா இறந்தாங்க, அம்மா இறந்தாங்க. திருப்பி எங்களுக்கு எங்க பின்னாடி நாங்க எங்களுக்கு நிற்கிறது, எங்களும் எங்க பின்னாடி வருகிற அந்த தலைமுறைகள் அந்த சாபம் ஆட்கொள்ளாதபடி இந்த அதிகாலையில எழும்பி பரிசுத்தாவினாலே அந்நிய பாஷையில ஜெபிக்கிற ஜெபம் அதை தகர்த்து போட்டது, அதை முறித்து போட்டது, அதை எரிந்து போட்டது. அது அது கிரியை செய்யாதபடி, அது கிரியை செய்யாதபடி, அது எங்களை ஆட்கொள்ளாதபடி அதை சுத்திகரித்தது. இன்னும் சொல்ல போனா நொறுக்கி போட்டது. நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தின் இருதயத்தை தேவன் புறக்கணியார், நொறுங்குண்ட நறுங்குண்ட ஜெபத்தை தேவன் புறக்கணியார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடிமைத்தனத்தின் ஆவிகளை முறிக்கும்படி அதிகாலையில் உள்ள ஜெபம் வழி வழி திறக்கிறது. அடிமைத்தனத்தின் ஆவிகள், எகிப்தில் இருந்த ஜனங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியினாலே அடிமைத்தனத்தின் ஆவியினாலே அவங்க அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அடிமைத்தனத்தின் ஆவினாலே அவங்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அந்த வழிகளை பின்னாடி வந்தவர்கள் செய்யாதபடி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி யெகோஷுவா நிமித்தம் மோசே காலம் நடந்தது. ஆனால் யெகோஷுவா நிமித்தம் அந்த அடிமைத்தனத்தின் ஆவிகள் முறிக்கப்படும்படி கர்த்தர் கிருபை செய்தார். சுத்திகரிப்பு நடந்தது, சுத்திகரிப்பு நடந்தது, சுத்திகரிப்பு நடந்தது. அதனால நம்ம அதிகாலையில் எழும்பி கர்த்தருடைய சமூகத்திலே கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். தகன பலிகளை எடுத்து ஜெபிக்க வேண்டும். நம்ம என்னும் ஒரு சில வார்த்தைகளை நாளைக்கு பார் நாளைக்கு கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கர்த்தர் தாமே இந்த அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற ஜெபத்தினாலே கிடைக்கிற விளைவுகளை, நன்மைகளை, தீமைகளை புறக்கணித்து நன்மைகளை பெறும்படி நமக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தலாம். ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாம். அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அதிகாலையில் எழும்பி உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கும் போது அப்பா புதிய கிருபை கிடைக்கிறது, புதிய வார்த்தைகளை கிடைக்கிறது. ஏற்ற சமய இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற சமயத்திலே சொன்ன வார்த்தை அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே ஏற்று இளைப்படைந்தவனுக்கு அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே ஸ்தோத்திரம். அப்பா சோர்ந்து போன எங்களுக்கு தகப்பனே உம்முடைய வார்த்தை ஏற்ற சமயத்தில் வருகிறது. அது கல்வி நாவு மாதிரி, அது படிக்க வைக்கிறது அப்பா, கற்பிக்க வைக்கிறது. உமது உம்மிலிருந்து வருகிற அந்த ஈவான வார்த்தைகள் எங்களை கற்பித்து எங்களை நடக்கும்படி கிரியை செய்தது. அப்பா ஸ்தோத்திரம். நீ கிருபை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், உதவி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், எங்களுக்கு இப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா நிறைய பேருக்கு, கோடி கோடி ஜனங்களுக்கு இது கிடைக்கவில்லை, எனக்கு கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம். நாளைக்கு நாங்கள் இதை தியானிக்கும் போது உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும், உம்முடைய வழிநடத்தல் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இதை அப்பா ஸ்தோத்திரம் கேட்கிற ஒவ்வொரு மேலுடையும் அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய தகப்பனே கிருபை இறங்கட்டும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு கிருபை இறங்கட்டும் அப்பா, சுத்திகரியும் இறங்கட்டும் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே தாத்தா தகப்பனே ஸ்தோத்திரம். பாட்டி அதற்கு முன்னால் இருந்த ஒருவர் வரினால தகப்பனே மரண கிரியைகள், தோஷங்கள் அப்பா ஸ்தோத்திரம், சாபங்கள் தகப்பனே ஸ்தோத்திரம், ஆம கிரிகள், அடிமைத்தனத்தின் கிரிகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே, வல்லமுள்ள நாமத்தினாலே சிமார துரதிர பலபௌ சந்தர ரீகாரா துரதிர பலபௌ சந்தர பலபௌ சிரா இப்படி அப்பா முறித்து போடுகிற தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம். இப்படி தகப்பனே ஸ்தோத்திரம். சுத்திகரிப்படியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமதிகாரம் பரமபிதாவே, ஆமென், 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 ஆமென்.